Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பாம்பு கடிக்கான முதலுதவி சிகிச்சை பற்றி தெரிந்து கொள்வோம். பாம்பு கடித்த இடத்தின் அருகில் இறுக்கி கட்டு போட வேண்டும். ஆனால் ரொம்ப இறுக்கினால் விஷம் ஓரிடத்திலேயே தங்கி அந்த இடம் அழுகி போகும் அபாயம் உண்டு. எனவே லேசாக கட்டினால் போதும். கடிப்பட்டவர் பதற்றம் அடையக்கூடாது. அப்படியானால் இரத்த ஓட்டம் அதிகரித்து விஷம் வேகமாக ஏறும். கொஞ்சம் சிரமமான விஷயம்தான், ஆனால் அதுதான் அவசியமான ஒன்று. கடிப்பட்டவரை நடக்கவிடக்கூடாது. அவர் உடல் குலுங்கும்படி தூக்கி கொண்டு ஓடவும் கூடாது. இலகுவாகத்தான் கையாள வேண்டும். ரத்தம் வெளியே வந்தால் வரவிடுங்கள். விஷம் ஏறிய ரத்தம்தான் முதலில் வெளிவரும். கடிப்பட்ட இடத்தை ஓடும் நீரில் சோப்பு கொண்டு கழுவுங்கள். கடித்தது எந்த பாம்பு என தெரிந்தால் மருத்துவம் தருவது எளிது. எனவே நோயாளி நினைவுடன் இருக்கும் போது இது பற்றிய தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. கடிபட்ட இடத்தில் வரிசையாக பல பற்களின் தடம் தெரிந்தால் அது விஷ பாம்பாக இருக்கும் வாய்ப்பு இல்லை. ஒன்றோ அல்லது இரண்டு மட்டும் இருந்தால் அது விஷப்பாம்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஒரு பல் மட்டும் பதிந்திருந்தால் அது தோலை மட்டுமே தீண்டியிருக்கும். விஷம் அதிகம் ஏறியிருக்கும் வாய்ப்பு குறைவுதான். மருத்துவமனைக்கு கொண்டு வர முடியாத நேரத்தில் கிராமங்களில் பின்பற்றப்படும் வைத்தியங்களையும் செய்து பார்க்கலாம். நோயாளிக்கு வாழைச்சாற்றை கொடுப்பதும் நமது கிராமங்களில் வழக்கமான ஒன்று. அது விஷ முறிவுக்கு நல்ல மருந்து என்கிறார்கள் அனுபவ வைத்தியர்கள். அல்லது மஞ்சளை தீயில் காட்டி எரிந்து கொண்டிருக்கும் மஞ்சளை பாம்பு கடித்த இடத்தில் வைத்து அழுத்துவார்கள். அப்படி செய்தாலும் நோயாளியை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று உயிரை காப்பதற்கு உதவியாக இருக்கும். நல்ல பாம்பு கடித்தால் ரத்தம் வேகமாக உறையும், கண் இமைகள் சுருங்கும், பேச்சு குழறும். கட்டு விரியன் கடித்தால் இதயத்துடன் வயிறும் சேர்த்து வலிக்கும். கண்ணாடி விரியன் கடித்தால் வலி அதிகமாக இருக்கும். வாயால் ரத்தத்தை எடுக்க முயற்சி செய்யாதீர்கள். அது விஷத்தை இன்னொருவருக்கும் கடத்தும். மேலும் பாக்டீரியாக்களை கடிபட்ட இடத்தில் அதிகரிக்க செய்து விஷத்தின் வீரியத்தை மேலும் தீவிரமாக்கும். காயத்தை மேலும் பெரிதாக்காதீர்கள். சிலர் காயத்தை வெட்டி பெரியதாக்கி அதன் பின்பு வாயால் ரத்தத்தை எடுப்பார்கள். ஐஸ் பேக்குகள் அல்லது குளிர்ந்த பொருட்களை காயத்தின் மேல் வைக்காதீர்கள். இந்த தகவல்கள் நிச்சயம் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். அந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.